அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹப்புல் கலாம் இலல்லாஹி தஆலா சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக் வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. அல்லாஹ்வுக்கு பிரியமான வார்த்தை நாம் தொழுகையிலே ஓதக்கூடிய சனா சுபஹானக்கல்லாஹும்ம அபிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. இது அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக இருப்பதன் காரணத்தினால்தான் ஒவ்வொரு தொழுகையும் ஆரம்பத்தில் நாம் ஓதுகின்றோம். தொழுகை இல்லாத நேரத்திலும் இது ஓதுவது அல்லாஹ்வுக்கு பிரியத்தை ஏற்படுத்தும். அபுல் கலாமி இலல்லாஹி ஐ யக்கூல ரஜுலு லிரஜுலி இத்தக் யக்கூல அலைக்க நஃப்ஸுக். அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து சொல்வது அல்லாஹ்வுக்கு நீ பயந்து கொண்டு. அல்லாஹ் சொல்வான், மொத ஒன்றை பார்த்துக்கோ, நீ அதுக்கு எனக்கு பயப்படுன்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்ப இன்னொரு மனிதனை பார்த்து நம்ம சொல்றது நீ அல்லாஹ்வுக்கு பயந்து கொண்டு, முத நம்ம அல்லாஹ்வுக்கு பயப்படணும். நம்மள்ட்ட இல்லாத ஒன்றை பிறரிடத்து நம்ம சொல்றது அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் சொல்லுவான், லிம தக்கூலூன மா லா தஃஅலூன் கபர மக்தன் இன்தல்லாஹ். நீங்க செய்யாத ஒன்றை ஏன் மற்றவங்களுக்கு இப்படி சொல்லுறங்கன்னு அல்லாஹ் தஆலா கேட்பான். அது அல்லாஹ் இடத்துல பெரிய தண்டனைக்குரியது, அல்லாஹ்வுக்கு கோபத்துக்குரிய வார்த்தை. ஆகையாலே ஒவ்வொரு ஒருவருக்கு நாம் உபதேசம் செய்கின்ற போது முதலாக நம் நம்மை அதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அல்லாஹ்வுடைய கோபத்தை பெறக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ்வுக்கு பிரியமான வார்த்தைகள் சுபானக்கல்லாஹும்ம என்ற அந்த சனா போன்றவைகளை அதிகமாக நாம் ஓதிக்கொண்டு அல்லாஹ்வுடைய பிரியத்துக்குரியவர்களாக வாழ வேண்டும். அல்லாஹ் நம்மளை கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு.